பேக்கரி கடையில் நுழைந்த சுடிதார், மாய சிரிப்பின் கோர முகம், சிசிடிவியில் கிடைத்த தடயங்கள், அதிர்ச்சியில் உறைந்த உரிமையாளர், கதிகலங்கும் காட்பாடி. Vellore மாவட்டம் காட்பாடி அருகே உள்ளது பொன்னை ஊராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஏமாத்திரி. இவர் அதே பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக பேக்கரி கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு அந்த பகுதி மட்டுமல்லாது பல ஊர்களில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி மதியம் சுமார் பனிரெண்டு மணி அளவில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த விஜயா என்பவர் வந்துள்ளார். அங்கு வந்தவர் தனக்கு வேண்டிய தின்பண்டங்களை கேட்டு வாங்கியுள்ளார். அதன் பிறகு தன்னுடைய பர்ஸை எடுத்து அதிலிருந்து தின்பண்டங்களுக்கு தேவையான தொகையை கொடுத்துள்ளார். அதன் பின்னர் சற்று பதற்றத்தில் இருந்த அவர் அவசர அவசரமாக அங்கிருந்து சென்றுள்ளார். ஆனால் அந்த அவசரத்தில் தன்னுடைய கையில் இருந்த பர்ஸ் மற்றும் செல்போன் இரண்டையும் பேக்கரி கடையிலேயே விட்டுவிட்டு சென்றுள்ளார். அவர் இவ்வாறு செல்போன் மற்றும் பர்ஸை நின்ற இடத்திலேயே வைத்துவிட்டு சென்றது கடைக்காரருக்கும் தெரியவில்லை. இந்நிலையில் அந்த பெண்மணி சென்ற சில நிமிடங்கள் கழித்து மற்றொரு பெண் சுடிதார் அணிந்து கொண்டு கையில் ஹேண்ட்பேக்கோடு வந்துள்ளார். உள்ளே வந்தவர் தனக்கு தண்ணீர் பாட்டில் ஒன்று வேண்டும் என கேட்டுள்ளார். அதன்படி கடைக்காரரும் அவருக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்துள்ளார். ஆனால் அந்த தண்ணீர் வாங்கும் போதே பேக்கரிக்கு வெளிப்புறம், அதாவது பொருட்கள் வாங்குபவர்கள் நிற்கும் இடத்தில் ஒரு செல்போன் மற்றும் பர்ஸ் என இரண்டும் இருந்துள்ளது. இதனை பார்த்த அந்த பெண் இதை யாரோ விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என நினைத்துள்ளார். உடனே தண்ணீர் பாட்டிலை வாங்கியவர் அங்கிருந்து செல்லாமல் அந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து குடிப்பது போல குடித்துள்ளார். அதே சமயத்தில் அங்கிருந்த பர்ஸையும் செல்போனையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மற்றொரு கையால் சட்டென்று தூக்கி கொண்டு அங்கிருந்து வேகமாக சென்றுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, வெளியே சென்ற விஜயா வேறு கடைக்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் பொருட்கள் வாங்குவதற்காக தனது பர்சினை தேடியுள்ளார். ஆனால் அவரின் பர்ஸ் மற்றும் செல்போன் தன்னிடம் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட விஜயா பதற்றத்தோடு பேக்கரி கடைக்கு ஓடி வந்துள்ளார். அங்கு வந்தவர் பொருட்கள் வாங்கி கொண்டு தனது செல்போன் மற்றும் பர்சினை இங்கு விட்டுவிட்டேன் என கூறியுள்ளார். இதனை கேட்ட கடைக்காரர் அவரை ஆசுவாசப்படுத்தி பேக்கரி கடையில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்த்துள்ளனர். அப்போது விஜயா பேக்கரி கடைக்கு வருவதும் அங்கு தின்பண்டங்களை வாங்கி கொண்டு பணத்தை கொடுத்துவிட்டு பர்ஸ் மற்றும் செல்போனை எடுக்காமல் வெளியே சென்றதும் தெளிவாக பதிவாகி இருந்தது. அதன் பின்னர் அதே கடைக்கு தண்ணீர் வாங்க வந்த ஒரு பெண் தண்ணீர் பாட்டிலை திறந்து தண்ணீர் குடிப்பது போல் தண்ணீர் குடிப்பது போல் அந்த பர்ஸ் மற்றும் செல்போனை திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளது. இந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த விஜயா பொன்னை காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் அந்த பெண் பேக்கரியில் பர்ஸ் மற்றும் செல்போன் திருடிச் செல்லும் வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.